Hi hello my families, இப்போ தான் என்னோடய சேனலை நீங்கள் வாட்ச் பண்ணுறீங்கன்னா தமிழ் ஹார்ட்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ கண்டென்ட் ரைட்டர் என்றால் என்ன, அதுக்கு ஃபுல் மீனிங் என்னன்ட்டு பார்க்கலாம். Content writer requirement express for the social media network. அதை எப்படி தமிழில் மீன் பண்ணுவீங்கன்னா, சமூக ஊடக வலைதளங்களில் உங்களோட திறமையை வந்து நீங்கள் வெளிப்படுத்தணும். செகண்ட் வந்து willing to working schedule time. நீங்கள் வச்சிருக்க அந்த ஒர்க்கிங் டைமை ஒரு அட்டவணைப்படுத்தி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வேலை செய்யணும். Third, work smart and humble. அதை நீங்கள் வேலை செய்கிறத வந்து புத்திசாலித்தனமாகவும் அடக்கமாகவும் செய்யணும். Fourth, possible in content plan. சாத்தியமாக, அதாவது நீங்கள் வச்சிருக்கிற அந்த பிளானை சாத்தியமாக அதை உள்ளடக்கி திறமையாக அதை வேலை செய்யணும். நெக்ஸ்ட்டு வந்து கண்டென்ட் ரைட்டர் என்றால் என்ன, அதுக்கு வந்து நம்ம எதெல்லாம் பேசிக்காக தெரிஞ்சுக்கணும், அது எத்தனை வகைப்படும், அதை எப்படிலாம் நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிறத இப்போ வந்து நம்ம டீட்டெயிலாக நெக்ஸ்ட்டு வர ஒவ்வொரு ப்ரொஃபைலையும் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்களா மட்டும்தான் கண்டென்ட் ரைட்டர் என்றால் என்னங்கிறதுக்கு மீனிங் உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். கண்டென்ட்டுனா இப்போ வந்து எப்படி வீடியோ வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் வந்து திங்க் பண்ணுறீங்க. அதை பற்றி உங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் அதை வந்து கூகுள்லேயோ இல்லாட்டினா யூடியூப்லேயோ சர்ச் பண்ணுவீங்க. ஆல்ரெடி ஒருத்தங்க போஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அந்த உங்களுக்கு மேலே டாப்பில் காமிக்கும். அதுவும் ஒருத்தங்க ஏற்கனவே ஒருத்தங்க கண்டென்ட் ரெடி பண்ணி போட்டதுனால தான் உங்களுக்கு அதை டாப்பில் காமிக்கும். அதுதாங்க ஒரு கண்டென்ட். நம்ம ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா அதை ஆல்ரெடி ஏற்கனவே ஒருத்தங்க பண்ணி அதை அப்லோட் பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்து தான் நம்ம கண்டென்ட்டாக தெரிஞ்சுக்கிறோம். How to be a content writer. First one, define your niche. அதாவது நீங்கள் வந்து ஒரு கோலை வந்து எய்ம் பண்ணிக்கணும். அந்த கோலை செஞ்சு முடிக்கிறதுக்காக நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி அதை எய்ம் பண்ணி நீங்கள் சக்ஸஸ் பண்ணணும். அதுக்கு தமிழ் மீனிங் என்னென்னா, உங்கள் முக்கியமான இடத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். Second, learn the basic of content writing. அதாவது உங்களுக்கான பேசிக்கான, அதாவது சாதாரணமாக தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயத்த நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கணும், லெர்ன் பண்ணிக்கணும். படித்து தெரிஞ்சு அதை ரைட் பண்ணி பார்க்கணும். அதுதான் learn the basic of content writing. Third வந்து புல்லிடு your portfolio. அதாவது உங்களோட டெய்லி ரொட்டேஷன் அந்த கண்டென்ட் ரைட்டரை பற்றி நீங்கள் சர்ச் பண்ணி அதை உங்கள் ப்ளோவில் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கணும். சேவ் பண்ணிவிட்டு டெய்லியும் அதை ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். அடுத்தது ஃபோர்த்து, கிரியேட் எ ஃப்ளாக். நீங்கள் வந்து ஒரு ஃப்ளாகை வந்து க்ரியேட் பண்ணணும். அதாவது ஒரு எழுத்து வடிவமாகவோ இல்லாட்டினா உங்களோட வீடியோஸு இது பண்ணுறது மூலமாகவோ டெய்லியும் அதை எழுதி பார்க்கணும். இல்லாட்டினா வீடியோஸை வந்து பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஃப்ளாகு எப்படி அதை க்ரியேட் பண்ணுறது அப்படின்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுதான் create a blog. Fifth, network and promote yourself. அதாவது உங்களோட நெட்வொர்க்கை நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து உங்களோட அந்த நீங்கள் ஃப்ளாக் ரெடி பண்ணி வச்சுருப்பீங்கள, அதை நீங்கள் நெட்வொர்க்கில் அப்லோட் பண்ணி உங்களோட திறமையை வந்து வெளிப்படுத்தணும். ப்ரொமோட் பண்ணி அதை சக்ஸஸ் பண்ணணும். அதுதான் network and promote yourself. இதெல்லாம் நீங்கள் பேசிக்காக தெரிஞ்சிக்கணும். அதாவது நீங்கள் ஒரு கோல் செட் பண்ணணும், அதுக்கப்புறம் நீங்கள் லெர்ன் பண்ணணும், அதை படித்து தெரிஞ்சுக்கணும். கண்டென்ட் ரைட்டர் என்றால் என்றங்கிறதுக்கு நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கணும். தேர்டு வந்து நீங்கள் வந்து உங்கள் எல்லாத்தையும் பார்த்து, அதாவது ஒரு வீடியோவோ எதையாவது பார்த்து உங்கள் ப்ரொடோலோப்போவை நீங்கள் டெவலப் பண்ணிக்கணும். Fourth, create your flag. நீங்கள் உங்கள் ஃப்ளாக் அது தப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு ஃப்ளாக்னால் அதை எழுதி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இல்லாட்டினா ஒரு வீடியோவோ கன்வே பண்ணி அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Fifth, network and promote yourself. அதாவது நெட்வொர்க்கில் உங்களோட திறமையை வந்து நீங்கள் வெளிப்படுத்தணும். ஃப்ரீலான்ஸ் கண்டென்ட் ரைட்டர்னால் உங்களோட பிடிச்ச ஸ்கில்லை வச்சுக்கிட்டு ப்ராஜெக்ட் எடுத்து அதை மூலமாக மணி மேக் பண்ணுறது ஃப்ரீலான்ஸ். இப்போ நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா அவங்க சொல்கிற வேலையை செஞ்சுட்டு அவங்க தர சேலரியை வாங்கிட்டு இருப்பீங்க. ஆனால் ஃப்ரீலான்சரில் உங்களுக்கு பிடிச்ச ஸ்கில்லை வச்சுக்கிட்டு அது மூலமாக மற்றவங்களுக்கு ப்ராஜெக்ட்டு செஞ்சு கொடுத்து, அதாவது நிறைய கம்பெனி கூட டைஅப் வச்சு அவங்க சொல்கிற ப்ராஜெக்டை செஞ்சு கொடுத்து நீங்கள் மணி எர்ன் பண்ணலாம். வீட்டில் இருந்துக்கிட்டே செய்யலாம். அதுவும் இல்லாத இதில் பாசிட்டிவ்னு ஒன்று இருந்தால் நெகட்டிவ்னு ஒன்று இருக்கும். மந்த்து மந்த்து நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சிங்கன்னா அந்த கம்பெனியில் மந்த்து மந்த்து 50,000மோ இல்லை 40,000மோ சேலரி வரும். ஆனால் ஃப்ரீலான்சரில் அப்படி கிடையாது. ஒரு மாதம் வந்து அமௌண்ட் வந்து அதிகமாக வரும், ஒரு மாதம் வந்து அமௌண்ட்டு கம்மியாக வரும். ஒவ்வொரு டைமு சேலரி தரத்துக்கு கூட 3 மாதம் 4 மாதம் கூட ஆகும். அதை வெயிட் பண்ணி தான் நம்ம ஃப்ரீலான்சரில் வேலை செய்ய முடியும். Top skill for a content writer. நம்ம வந்து கண்டென்ட் ரைட்டரை பற்றி எழுதி நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு டைமும் வீடியோ பார்த்து அதை எப்படி கண்டென்ட் க்ரியேட் பண்ணலாம், நிறையா புதுசு புதுசாக கண்டென்ட்டை எப்படி நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு அதை எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கணும். அது கண்டென்ட் ரைட்டர் இன் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னால் கண்டென்ட் ரைட்டர் அதாவது அந்த டிஜிட்டலாக ஒரு வீடியோ எப்படி மேக் பண்ணுறது, அதை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்ட்டு சோசியல் மீடியா, யூடியூப்பில் இதில் வந்து நீங்கள் டிஜிட்டலாக கண்டென்ட் எழுதி கொடுக்கறது. இப்போ வந்து ஒருத்தங்க வந்து உங்கள்கிட்ட எனக்கு இந்த கண்டென்ட்டுனா எப்படி பண்ணுறதுன்னு தெரியாதுன்னு சொல்லி கேட்பாங்க. நீங்கள் அவங்களுக்கு வந்து டிஜிட்டல் கண்டென்ட் எழுதி கொடுக்கறது மூலமாக நீங்கள் மணி ஏர்ன் பண்ணலாம். அதுதான் digital content. Different type of content writing: blogging, copyright, digital writing, social media post, email. வ்ளாக்னால் நான் சொல்கிறேன் ஆல்ரெடி. அதுக்கு ஒரு வீடியோவுக்கு நீங்கள் கண்டென்ட் எழுதி தரது மூலமாக நீங்கள் மணி பண்ணிக்கலாம். அது இல்லாத காப்பிரைட் பண்ணுறது, வேறு ஏதாவது ஒரு சோசியல் மீடியாவில் இருந்து எடுத்து காப்பிரைட் பண்ணி அதை ஒர்க் பண்ணி அதை பேஸ் பண்ணி நீங்கள் மணி ஏர்ன் பண்ணலாம். அதுதான் காப்பி ரைட்டிங். அதாவது ஒரு வீடியோவை எடிட் பண்ணி அதை காப்பி பேஸ்ட் பண்ணி எடிட் பண்ணுறது காப்பிங் ரைட்டிங். டிஜிட்டல் ரைட்டிங்னால் நீங்கள் டிஜிட்டலாக இப்போ ஒரு வீடியோவுக்கு ஒரு கோடு ரெடி பண்ணுறீங்கன்னா வச்சுக்கோங்களேன். ஒரு வீடியோ எடுக்கிறீங்க, அதுக்கு கோடாக ரெடி பண்ணி கொடுக்கறது digital writing. Social media post, அதாவது சோசியல் மீடியாவில் ஒரு போஸ்ட்டு போடுறது மூலமாகவும் நீங்கள் ஒரு போஸ்ட்டு க்ரியேட் பண்ணி அதுக்கு கண்டென்ட் க்ரியேட் பண்ணி அதை வீடியோவை மேக் பண்ணி போடுறது மூலமாகவும் நீங்கள் மணி ஏர்ன் பண்ணலாம். அதுதான் சோசியல் மீடியா போஸ்ட் கண்டென்ட்டு. அடுத்தது இமெயில். இமெயில் மூலமாக ஒருத்தங்களுக்கு எப்படி மெயில் பண்ணலாம், எப்படி நம்ம மெயில் பண்ணலாம், அதை எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் கண்டென்ட் க்ரியேட் பண்ணி போடுறது இமெயில் கண்டென்ட் ரைட்டிங்.
இவ்வளோதாங்க, சிம்பிளாக தெரிஞ்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்சது ஏதோ நான் சர்ச் பண்ணி உங்களுக்கு எனக்கு என்னால் எப்படி பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சொல்லியிருப்பேன். சில இடத்துல திக்கியிருப்பேன். இப்போ தான் நானும் கொஞ்சம் கொஞ்சமாக இதை பற்றிலாம் சர்ச் பண்ணி படிச்சுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு நான் பேசுனது பிடிச்சிருந்தா தமிழ் ஹார்ட்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you my families. நீங்கள் இன்னும் நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா தமிழ் ஹார்ட்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you வாட்சிங் my channel.